வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. அதாவது அந்த பேராற்றல் பார்த்தீங்கன்னா, மானுடனாகட்டும், ஆம், அசுரர்களாகட்டும், அதாவது கர்வம் மேலோங்கி அவன் தவறுகள் செய்யும்போது அந்த தவறுகளை திருத்திக் கொள்ள அவன் ஒரு வாய்ப்பு அளிக்கிறான். என்ன? அதாவது ராமாயணமாகட்டும், கந்த புராணமாகட்டும், எதுவாக இருந்தாலும் அசுரர்களை அழிப்பதற்கு முன் தூதுவர்களை அனுப்புகிறார்கள். அது நியதி. ஆனால் அதையும் பேராற்றல் ஒரு ஒரு வழியாக அனுப்பி சமாதானத்திற்கு உடன்பட்டால், மகாபாரத போரிலும் கிருஷ்ணர் தூதுவனாக சென்றார். ஆனால் அப்பொழுதும் அந்த கர்வம் மேலோங்கி தான் என்ற அகந்தையில் ஆடும்போதுதான் அந்த பேராற்றல் அந்த அழிவையும் அந்த போரையும் மேற்கொள்கிறார்கள். அதேபோல் நம்முள் இருக்கும் அகந்தை என்ற ஆணவத்தை விட்டொழிந்து அந்த இறையாற்றலை அடைந்து முக்தி பெறுவோமாக.